வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது நீதிமன்றத்தினுடைய உத்தரவினுடைய அடிப்படையில் தனியார் வாகனங்களுக்கு அனுமதி கொடுப்பதில்லை எனவே வரக்கூடியவர்கள் சொந்த கார்களில் வருகிறார்கள் அல்லது அரசனுடைய பேருந்துகளை வாடகைக்கு அமர்த்தி கிராமங்களிலிருந்து மக்கள் வருகை பெறுகிறார்கள் இந்த பேருந்துகள் அமைப்பதில் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் நடைபெற்று வருகிறது மோசடியும் நடைபெறுகிறது சராசரியாக ஒரு கிலோமீட்டருக்கு நாற்பது ரூபாய் மட்டுமே கட்டணம் வசூலிக்கப்பட வேண்டும் அதுதான் கடந்த காலங்களில் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு வரையிலும் நடைமுறையாக இருந்தது ஆனால் இந்த ஆண்டு அதில் மிகப்பெரிய அளவுக்கு முறைகேடு நடந்திருக்கிறது கடந்த ஆண்டும் இதே போல் நடந்திருக்கிறது ஆனால் எங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரப்படவில்லை அதாவது கிராமங்களிலிருந்து இருநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடியவர்கள் வாகனங்கள் பிடித்து வருகின்ற பொழுது கடந்த முறை பன்னிரெண்டாயிரம் ரூபாய் மட்டுமே வசூலி செய்தார்கள் இந்த முறை அதை இரண்டரை மடங்காக்கி இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி எட்டாயிரம் முப்பதாயிரம் என்று ஆக்கியிருக்கிறார்கள் இரண்டாவது அதற்கு எந்தவிதமான ரசீதுகளும் போடப்படவில்லை கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வரையிலும் டிரைவர் மற்றும் ஓட்டுநர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த ஆண்டு ஓட்டுநர் உண்டு நடத்துனர்கள் கிடையாது மேலும் அவர்களிடத்தில் வந்து இந்த சீட்டுகளை கட்டாக கொடுத்து விடுகிறார்களாம் அது கிழித்து கொடுக்கப்படும் என்று சொல்லுகிறார்கள் ஆனால் அந்த சீட்டுகளை அப்படியே கொண்டு வந்துவிட்டு திருப்பிக் கொண்டு போய் விடுகிறார்கள் எனவே இந்த வாகனம் அமர்த்தி வரக்கூடிய நேற்று மட்டுமே ஏறக்கூடிய இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பேருந்துகள் பரமக்குடிக்கு வருகை விருந்திருக்கிறது ஒரு பேருந்துக்கு கூட வந்து எந்த மண்டல அலுவலர்களும் வந்து அதுக்கு ரசீது கொடுக்கவில்லை அப்படி என்று சொன்னால் பத்தாயிரம் ரூபாய் பன்னிரெண்டாயிரம் ரூபா கட்டணம் வசூலிப்பதற்கு பதாக முப்பதாயிரம் ரூபாய் வசூல் செய்து கொண்டு அதற்கும் ரசீது கொடுக்கவில்லை என்று சொன்னால் நேற்று மட்டுமே ஏறக்குறைய ஒரு ஐந்து கோடியிலிருந்து பத்து கோடி ரூபாய் அளவிற்கு வந்து மோசடி நடந்ததாக தெரிகிறது எனவே உடனடியாக இது வந்து தமிழ்நாடு அரசு நேற்றைய தினம் எத்தனை பேருந்துகள் தமிழ்நாடு எங்கும் வாடகைக்கு அமர்த்தப்பட்டது எதற்காக இந்த முறை இரண்டு மடங்கு மூன்று மடங்கு கட்டணம் வசூலிக்கப்பட்டது ஏன் அந்த கட்டணத்தை செலுத்தியவர்களுக்கு வந்து ரசீது கொடுக்கப்படவில்லை இது எல்லாமே வந்து வெளிப்படையாக வந்து தமிழ்நாடு அரசனுடைய போக்குவரத்து துறை எங்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் இல்லை என்று சொன்னால் நாங்கள் வந்து அந்தந்த மண்டல மேலாளர் மீது வந்து வழக்கு தொடுக்க இருக்கிறோம் இந்த பணத்தை வந்து அந்த மக்களிடத்தில் வந்து சாதாரண ஏழை மக்கள் அவர்களெல்லாம் பெரிய வசதி படைத்தவர்கள் கிடையாது அந்த சமுதாயத்துக்காக அவர் அவர் வந்து தியாக இமானுவல் சேகர் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார் அப்படின்னு அவருடைய நினைவாக அவரை அந்த அதுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய வகையில் அவர்கள் எல்லாம் வந்து சொந்த காசு கூலிக்கு வேலைக்கு போகக்கூடிய ஒரு சொந்த காசை போட்டு கிராமத்தினுடைய சார்பாக அவர்கள் வருகிறார் அவரிடத்தில் போய் மோசடி செய்யறது எந்த விதத்தில் சரியா இருக்க முடியும் எனவே இது குறித்து வந்து உடனடியாக தமிழ்நாடு அரசு காவல்துறை போக்குவரத்துறை வந்து ஒரு விளக்கம் அளிக்கணும் அந்தந்த மண்டல மேலாளர்கள் இது வந்து மிகப்பெரிய மோசடி இதில் எந்த சந்தேகமே கிடையாது ரிசிப்ட் யாருக்கும் இதுக்கு வந்து அந்தந்த காவல்துறை டிஎஸ்பி இடத்துல போய் பர்மிஷன் வாங்கிட்டு வந்துடுறாங்க அப்போ இது என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறது வெளிப்படையாக சொல்லணும் அந்த தவறெடுத்த மண்டல மேலுக்கு வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோளுங்க அதுபோக வந்து நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் வந்து நூற்றம்பது கிலோமீட்டருக்கு அந்த பகுதி புறப்படுறாங்கன்னா நூற்றம்பது நான் ஸ்டாப் எங்கேயுமே வந்து அவருடைய சிறுநீர் கழிக்கிறது கூட விடாம கொண்டு வந்திருக்கிறாங்க எங்கே அவங்க தண்ணி குடிக்க விடல சாப்பாடு கொடுக்கல விடல இந்த மாதிரி அநியாயம் எல்லாம் நடக்குது அதுபோக எதற்காக வந்து எல்லாருமே உங்களுக்கு தெரியும் ஆயிரக்கணக்கான காவல்துறையினர் பாதுகாப்பில் ஈடுபடுகிறார் எதற்காக வழிநடுக இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஓட்டர்களையும் மூடணுங்க இது எதுக்காக தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் எங்காவது ஒரு இடத்துல ஒரு சிலர் வந்து தவறு செய்தால் அவர்களை வந்து இப்போ நூற்றுக்கணக்கான சிசிடிவி வழிநடுக இருக்குது தவறு செய்யக்கூடிய மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கலாம் அதுக்காக சாதாரண மக்கள் ஒரு குடிக்க தண்ணீர் வாங்க வாங்கிறதுக்கு அல்லது வந்து ஒரு டீ சாப்பிட்றது அது சாப்பாடு சாப்பிட்றதுக்கு எதுக்குமே வழி இல்லாத வகையில் தென்ன பரமக்குடியில் எல்லா கடையும் முடிடுறாங்க மதுரையிலையும் கூட முடிவிதாக சொல்கிறாங்க அதே போல் வந்து கம்ப்ளீட்டாக வழிநடுக தூத்துக்குடி திருநெல்வேலி தென்காசி எந்த பகுதியிலையும் வந்து ஒரு ஓட்டலையும் கூட திறந்து வைக்கலைன்னா இதெல்லாம் இதே வந்து அப்பட்டமான மனித உரிமைகள் இதை வந்து செய்யக்கூடாது அது எந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் அதில் வந்து எல்லா அமைப்புகளுமே வரக்கூடியவர்கள் எல்லாருமே சரியாக வராங்கன்னு சொல்ல முடியாது சில பேர் பிகாஸ் அவங்க கொடுக்குற பானங்கள் வந்து தமிழ்நாடு அரசு எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து மதுபானத்தை மூடு நேரம் சொல்கிறீங்க நீங்கள் டக்குனு வந்து சொல்லாமல் கொள்ளாமல் மூணு நாள் நாலு நாளைக்கு முறை மூடிட வேண்டியது தானே நீங்கள் எதுக்கு மூடுறீங்க அன்னைக்கு மட்டும் தமிழ்நாடுங்க மூடலாமில்ல நீங்கள் வந்து டீ மூடுறீங்க அதே போல் வந்து நீங்கள் வந்து மதுக்கடை ஒரு நாலு நாளைக்கு முதலே அஞ்சு நாளைக்கு முதலே அந்த பகுதி எல்லா பகுதியிலும் மூடிட்டு பிரச்சனை சால்வ் ஆகி போகிறோம்ல அதையான் நீங்கள் மதுக்கடு மூடப்படும் அவன் வாங்கி வச்சுக்கோனால அவங்க எச்சரிக்கிற மாதிரியெல்லாம் இருக்குது அதனால வந்து இதெல்லாம் வந்து அரசு வந்து இதில் மனிதநேயத்தோடு நடந்துக்கணும் இந்த மாதிரி டீ டீக்கடியெல்லாம் காவல்துறை மூடுவது வந்து சொல்றது வந்து அது நியாயம் இல்லை அது எல்லாம் எல்லா எந்த அமைப்பு நடத்தினாலும் சரி அதனால் வந்து இந்த இந்த மாதிரி எல்லாம் வந்து மனித உரிமையை செய்யக்கூடாதுங்கிறது என்னுடைய வேண்டுகோளுங்க அடுத்ததுங்க நான் வந்து கிராமந்தோறும் சுற்றுப் பிரயாணம் மேற்கொண்டு வருகிறோம் எங்களுடைய புதிய தமிழக கட்சியினுடைய மாநில மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஏழில் வந்து மதுரையில் நடைபெற இருக்கிறது இப்பொழுது கிராமந்தோறும் போகின்ற பொழுது நான் வந்து மிக முக்கியமாக பார்க்குறது வந்து எல்லா கிராமங்களையுமே பெரும்பாலான கிராமங்களில் மக்கள் வந்து குடிநீர் பஞ்சம் பெரிய அளவுக்கு வந்து குடிநீர் நல்ல தண்ணி கிடைக்கிறது எல்லா கிராமங்களையும் தண்ணி விலைக்கு வாங்கித்தான் குடிக்கிற மாதிரி பல கிராமங்களில் நிலைமை இருக்குதுங்க அதை வந்து இந்த அரசு உடனடியாக அட்ரஸ் பண்ணணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள் அடுத்தது இந்த நூறு நாள் வேலை அப்படிங்கிறது மிக முக்கியமாக இந்த நாட்டில் வந்து நிலமற்ற ஏழை எளிய விவசாயிகள் விவசாய தொழிலாளர்கள் அவர்களுக்கு வந்து ஆண்டு முழுவதும் வேலை கிடைக்காது என்ற அடிப்படையில் தான் அந்த நூறு நாள் வேலை திட்டம் ரெண்டாயிரத்தி நாலில் கொண்டு வரப்பட்டது அது துவக்கத்தில் வந்து நன்றாக செயல்பட்டது ஆனால் அண்மை காலமாக அந்த நூறு நாள் வேலையை வந்து எப்படி நிறுத்துனாங்கன்னு தெரியல ஆனா போகக்கூடிய எல்லா இடங்களிலுமே அந்த நூறு நாள் வேலை முறையாக கொடுக்கப்படுவதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு பல வழிகளிலிருந்தும் வருகிறது எனவே இது வந்து இந்த நூறு நாள் வேலையில் மத்திய அரசாங்கம் தன்னுடைய தகவல்படியே வந்து நூற்றுக்கு எழுபது சதவீதம் செலவழிக்கப்பட்டதாக சொல்றாங்க ஆனால் கிராமங்களில் வந்து வேலை கொடுக்கப்படலை அப்ப வேலை கொடுக்கப்படாம செலவழிக்கப்பட்டது என்று சொன்னால் அப்ப அந்த நூறு நாள் வேலையில் வேலையை கொடுக்காம அந்த பணம் எடுக்கப்பட்டிருக்கிறதா அதையும் வந்து முதலாக ஆடிட்டு பண்ணணுங்க இன்னும் ஒரு மாசத்துக்கு நாலு நாளுக்கு மட்டுமே அந்த ஏழை எளிய மக்களுக்கு வேலை கொடுக்கப்படுத தெரியுதுங்க இதை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய பல ஏழை எளிய மக்கள் அது குறிப்பாக பெண்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள் எனவே அந்த நூறு நாள் வேலையில் ஏதோ மிகப்பெரிய அளவுக்கு முறைகேடு நடப்பதாக தெரிகிறது இதை மத்திய அரசு தனியாக ஒரு குழுவை அனுப்பி என்ன நடக்கிறது என்று வந்து விசாரிக்க விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கணும் இந்த நூறு நாள் வேலை வந்து முறைப்படுத்தணுங்கிறது நான் வேண்டுகோள் வைக்கிறேன் இது தேவைப்படுகின்ற பொழுது அக்டோபர் மாதத்துல நாங்கள் வந்து போராட்டம் நடத்தி இருக்கிறோம் இந்த கோயில்களில் இருக்கக்கூடிய தங்கத்தை எல்லாம் வந்து எடுத்து உருக்கி கட்டிகளாக்குனாங்க தங்க கட்டி தங்க ிகளை பாராக்குற போது அதுக்குள்ள கணக்கு அப்படிங்கறத பற்றியே இந்த அரசு ஒன்னும் வெளியிடல எத்தனை கிலோ தங்க நகைகள் உருக்கப்பட்டிருக்கிறது அது எங்கே வைக்கப்பட்டிருக்கிறது அதுல இருந்து எடுக்கப்பட்ட அந்த விலை உயர்ந்த கற்கள் எல்லாம் வந்து எங்கே வைக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்து ஒரு வெள்ளை இறக்கை வந்து தமிழ்நாடு அரசு வந்து பெரிய அளவுக்கு வந்து ஆன்மீக பெரியோரிடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது பல்லாயிரக்கணக்கான கிலோக்கள் வந்து தங்க நகை உருக்கப்பட்டிருக்கிறது அது எந்தெந்த வங்கியில் வைக்கப்பட்டிருக்குது அதுலேருந்து வரக்கூடிய வருமான என்ன அது எப்படி ஆன்மீகத்துக்கு செலவழிக்கப்படுகிறதுங்க ஒன்று இரண்டாவது முக்கியமாக அந்த தங்கம் உருக்கிய போது அதில் அந்த நகைகளை உருக்குகின்ற பொழுது அதிலிருந்து மிக மிக விலை உயர்ந்த கற்கள் எல்லாம் எங்கே வைக்கப்பட்டிருக்கிறது என்ன அப்படிங்கிறது அது குறித்தும் வந்து தமிழ்நாடு அறநிலைத்துறையின் சார்பாக ஒரு வெள்ளை அறிக்கையை வெளியிடப்பட வேண்டும் என்று நான் வேண்டுகோள் வைக்கிறேன் நாங்கள் வந்து இப்போ இது இதுபோல் வந்து அன் இங்கே வந்து இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் அது வந்து தொண்டு தொட்டு இருக்கக்கூடிய கோயிலுங்க அந்த கோயிலில் அப்படித்தான் நூற்றி முப்பது கோடி ரூபாய் அளவுக்கு வந்து கட்டுமானப் பணிகள் நடக்குது ஆனால் அந்த கட்டுமானப் பணிகள் அனைத்துமே ஆன்மீகப் பெரியவர்களுக்கு பயன்படுமா என்று கேள்வி இருக்குது அதில் ஒரு மிகப்பெரிய ஊழல் நடக்கிறதா தெரியுதுங்க அதே போல் ஒரு குறிப்பிட்ட பெரியவர்கள் மட்டுமே தொடர்ந்து அதில் பூஜாரிகளாகவும் அரங்காராக இருந்து வராங்க இந்த இந்த தமிழ்நாட்டில் எல்லா கோயில்களுமே எல்லா சாதியினரும் அரங்காரம் இருக்கிற போது அந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் மட்டும் ஒரு குறிப்பிட்ட பெரியவர்கள் மட்டுமே தொடர்ந்து அரங்காரம் இருக்கிறாங்க அதனால் அங்கேயும் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் நடக்குது அந்த முடி காணிக்க வைக்கிறது மட்டும் ஏழு கோடி ரூபா அந்த ஊழல் இருந்தால் சொல்லப்படுது எனவே அந்த கோயிலில் வந்து எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அரங்காரப்படணும் அந்த ஊழல் வந்து அது குறித்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற அதை வைத்து வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதி தலைமையில விருதுநகர்ல ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது ஆட்சி அதிகாரத்தில் பங்குள்ள இடத்துலதான் நாங்க சேருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க சரி இப்போ அதற்கான சூழல் திராவிட கட்சிகள்கிட்ட இல்ல அவங்க வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு ஒருவேளை புதுக்கட்சியில எதுவும் இணைப்பாங்களோ தேர்தல் எடுப்பாடு அதாவது இந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறது டாக்டர் கிருஷ்ணசாமியினுடைய விருப்பத்தையோ அல்லது எங்களுடைய புதிய தமிழகம் கட்சிக்கு அதில் பங்கு வேணும் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் சொல்லப்பட்டது கிடையாது தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்து நாலில் ஒரு பங்காக இருக்கக்கூடியவர்கள் வந்து தேவேந்திர வேளாளர்கள் வடக்கே வாழக்கூடிய ஆஜிரார சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மற்றும் எண்ணற்ற சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள் அவர்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லாமல் ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்து ஒரு ரெண்டு இரண்டு கட்சி மட்டுமே கடந்த அறுபது வருடங்களாக ஆட்சிக்கு வர்றதுனால அது வந்து அதிகாரம் வந்து குவிந்து கூடுகிறத தவிர அதிகாரம் பரவலாக்கப்படுறது நீங்கள் கிராமந்தோறும் பானா கரெக்டாக வந்து பிற்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கக்கூடியவர்களும் ரோடு வரும் இந்த மக்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போனால் ரோடு இருக்காது அதே போல் குடிநீர் வந்து அங்கே நல்ல தண்ணி வரும் இங்கே தண்ணி தண்ணி நல்ல தண்ணி வராது அவர்கள் எடுத்துகிற எல்லா நிலமும் அவங்க எடுத்து இருக்குது இவங்க வந்து கோரிக்கையாராயிரறாங்க அப்போது நீங்கள் வந்து தியாக இமானுவேல் சேகர் அவர்களுக்கு வந்து எல்லாரும் வந்து நீங்கள் சடங்குக்காக மாலை வச்சு என்ன பிரயோஜனம் அம்பேத்கர் ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு வந்து நீங்கள் அம்பேத்கருக்கு வந்து ஒரு மா படத்தை வச்சு மாலை போட்டு என்ன பிரயோஜனம் அவைகளெல்லாமும் போலிகளும் வெத்துமாக இருக்குதுங்க அதனால் இந்த நாட்டில் வாழக்கூடிய ஏழை எளிய மக்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற்றால் மட்டும்தான் அந்த மக்கள் தங்களுக்கான பொருளாதார சமத்துவத்தை அடைய முடியும் இல்லை என்றால் அடைய முடியாது அந்த வகையில் இந்த ஏழை எளிய மக்களுடைய குரலாக விலகக்கூடிய புதிய தமிழகம் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறுகின்ற பொழுது மட்டும்தான் உண்மையான சமத்துவமும் சமநீதியும் சம உரிமையும் கிடைக்கும் என்ற அடிப்படையில் தான் இந்த கருத்தை நாங்கள் வலியுறுத்துகிறோம் இது எங்களுடைய கொள்கை சார்ந்த விஷயம் இது திராவிட கட்சி கொடுக்குதா வேற கட்சி கொடுக்குதாங்கிறது இப்போ பெரியோச்சனமே இல்லை அவங்க கொடுத்தா அவங்களோட இருப்போம் இல்லைன்னா வந்து அதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குதோ அதை வந்து நாங்கள் உருவாக்கிட்டு போகிறோம் அதனால் வந்து தான் கிடையாது என்ன நிரந்தரமா என்ன காங்கிரஸ் சுதந்திரத்துக்காக நூறாண்டு காலம் போராடிய காங்கிரஸ் கட்சியே காணாம போச்சு ஆனா திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டுல நிலைத்திருக்கிறது எந்த விதமான உத்தரவாதம் கிடையாது இந்த கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்களோடு கையொறுப்போம் அதை அந்த சூழ்நிலை தான் உருவாகும் அதான் வந்து யதார்த்தம் அதனால வந்து இந்த கட்சி உண்டு இந்த கட்சி இல்லீங்கிறது கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறுவது என்பது அது வந்து மேண்டேட்ரி அதுதான் வந்து மிக முக்கியமானது அதன் மூலமாகத்தான் சமுதாயத்தில் ஒரு மிக ஒரு குறைந்தபட்ச மாற்றமாவது ஏற்படுத்துவது வழிவகுக்கும் அதுக்குண்டான கள நிலவர்கள் எப்படியோ அதை வந்து புதிய தமிழக அதுக்கு சூழ்நிலையை வந்து அது நாங்கள் சூழ்நிலையை உருவாக்குவோம் அதில் நாங்கள் பங்கு பெறுவோம் செய்வோம் அதாவது நாங்கள் சொல்றோங்களே இப்போ வந்து நாங்கள் திறந்த மனதோடு இருக்கிறோம் திறந்த மனதோடு இருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரம் பொருளாதார சமத்துவத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கார்கள் அந்த மக்களுக்கு வந்து உரிய பங்கு கிடைக்கும் சொன்னால் அது கூட்டணி ஆட்சி தான் அமையணும் ஒருவேளை வந்து அது வந்து திமுக அண்ணா திமுக அதை ஒத்துகிறது அப்படின்னு சொன்னால் விஜய் தான் அதுக்கு உண்டான சூழ்நிலையை களத்தை அமைப்பார் என்று சொன்னால் அது வந்து நாங்கள் எங்களுடைய மாநாட்டுக்கு பிறகு அது குறித்து நாங்கள் வந்து முடிவு செய்வோம் ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி எங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஏழாம் தேதி தான் மாநாடு மாநாட்டுக்கு முன்னாடி கூழட்டியை முடிவு செய்ய முடியாது ஆனால் கள நிலவரங்கள் எப்படி மாறுகிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து முடிவெடுப்போம் எதையும் நிராகரிப்பதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை எல்லா விஷயத்தையும் நாங்கள் வந்து உள்வாங்கி ஆனால் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சியில் பங்கு பெறுவது என்பது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கான தேவை அதை அவர் சொல்லுகிறார் என்று சொன்னால் அவர் அதுக்கு உண்டான சூழ்நிலை உருவாக்குகிறார் என்று சொன்னால் நிச்சயமாக அதை வந்து பரிசீலிக்க பரிசீலிக்காமல் இருக்க மாட்டோம் அதை பரிசீலிக்கக்கூடிய அதிமுக எல்லா கட்சிகளும் பலவீனமான வாய்ப்பு தான் பேசுறாங்க ஒரு பாக்குறீங்க ஆட்சி அதாவதுங்க அப்படி தோணுங்க அப்படி தோணும் ஆனால் இப்பொழுது வந்து இருக்கக்கூடிய இந்த ஆறு மாத காலத்துக்கு முன்பாக எந்த சூழ்நிலையும் சொல்ல இயலாதுங்க ஆச்சா உடையிறது ஒன்று ரெண்டாகிறதும் ரெண்டு ஒன்றாவதும் ஒன்று நாலாவதும் நாலு ஒன்றாவதும் வந்து இயற்கையினுடைய விதி அது எந்த கட்சியும் இன்னைக்கு உடைஞ்சதை இருக்கலாம் நாளைக்கு திடீரென்று ஒன்று சேரலாம் ஒன்றாக்கிறது ரெண்டாகலாம் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு க கல நிலவரத்தை பொறுத்த மட்டிலும் நிச்சயமாக வந்து அது கூட்டணி ஆட்சிக்கான கலநர்கள் தான் கூட்டணி ஒருவேளை மத்திய அரசு அதனால மத்திய அரசுக்கு நம்ம தமிழ்நாட்டில் வந்து நடைபெற கொண்டு சேர்ந்து சட்டமன்ற தேர்தலுங்க தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடியது தமிழ்நாட்டு மக்களுக்கான ஆட்சிதாரத்தை கொடுக்குறது இங்கே இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறது இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறது எனவே அதுக்குண்டான அரசியல் சொல்வதில் வந்து மத்திய அரசனுடைய கொள்கை கோட்பாடுகளை கூடிய விஷயம் கிடையாது இது தமிழ்நாட்டு மக்கள் மாநில அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்ப்பதற்காக மாநில அரசாங்கத்தை உருவாக்கக்கூடியது ஆனால் மாநிலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய அபிலாசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அரசு அமைப்பதற்கான சூழ்நிலை எதுவோ அதைத்தான் நாங்கள் வந்து முன்னிலைப்படுத்துவோம்

பெரும்பாலான மாவட்டங்களுக்கு பல சமுதாயத்தினுடைய தலைவர்கள் பெயர் வைக்கப்பட்டிருந்தது போக்குவரத்து கழகங்களுக்கும் பல சமுதாயத்தினுடைய தலைவர்கள் தேசிய தலைவர்கள் அந்த தலைவர்களில் பெயர் வைக்கப்பட்டிருந்தது அப்பொழுது தொண்ணூற்றி அஞ்சு கொடியங்குளம் கலவரத்துக்கு பிறகு அன்றைய சூழ்நிலையில் தென்தமிழகத்தில் மிகப்பெரிய அளவுக்கு தேவேந்திர வேடாண் மத்தியில் எழுச்சி வந்தது ஆட்சிக்கு எதிராக பெரிய போராட்டங்கள் வெடித்தது எனவே அந்த மக்களை வந்து கூல் பண்ணணும் சமாதானப்படுத்தணுக்காக சட்டமன்றத்திலேயே ஜெயலலிதா அவர்கள் சொந்தலிங்கனார் பெயரில் வந்து விருதுநகர் மாவட்டத்தை மையமாக வைத்து போக்குவரத்து கழகம் நடத்தப்படும் என்று அறிவித்தார்கள் அதை வந்து தொண்ணூற்றி அவங்க அறிவித்த பிறகு சட்டமன்ற தேர்தல் வந்துருச்சு அதனால் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல தொண்ணூற்றி ஆறில் வந்து திமுக தலைமையில் ஆட்சி அமைஞ்சது அவர்கள் அமலாக்கில் அதுக்கு பிறகு நாங்கள் போராட்ட நடத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து விருதுநகரை மையமாக வைத்து சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகம் இயக்கப்பட்டது தமிழ்நாட்டில் அதுவரையிலும் பல்வேறு சாதியினுடைய தலைவர்களுடைய பெயரில் மா அதாவது வந்து போக்குவரத்து கழகங்கள் செயல்பட்டது மாவட்ட கழகங்கள் இருந்தது ஆனால் சுந்தர்லிங்கம் என்ற அழகான பெயர் கொண்ட ஒரு தேவேந்திர சமுதாயத்தை சேர்ந்த அவரும் சுதந்திரப் போராட்டத்தியாகி வீரபாண்டிய கட்டப்பவனோடு இருந்தோடு மட்டுமல்ல அவர் வந்து தற்கொலைப்படையாக செயல்பட்டு அவர் தன்னுடைய உயிரையை நீத்தவர் அவருடைய பெயரை வைத்தது கூட இந்த தமிழ் சமுதாயம் ஏற்றுக்கொள்ளலை அதை வந்து பெயரை நீக்கணும்னு பல்வேறு இடங்களில் மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்தது பெயரை நீக்கணும்காக அதுவரையிலும் எல்லோருடைய பெயரையும் ஏற்றுக்கொண்டார்கள் அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னா அனைத்துக் கட்சி கூட்டம் நடந்த அந்த அனைத்துக் கட்சி கூட்டத்தில் தமிழ்நாட்டில் இனிமேல் எந்த மாவட்டங்களுக்கும் எந்த சாதியருடைய தலைவரும் பெயர் வைக்கக்கூடாது கழகங்களுக்கு பெயர் வைக்கக்கூடாது பல்கலைக்கழகங்களுக்கும் சாதி பெயர் ஓட்டக்கூடாது எந்த கட்டிடங்களுக்கும் சாதி பெயர் வைக்கூடாது எந்த இடத்துலையும் சிலைகளும் வைக்கக்கூடாது என்று முடிவெடுக்கப்பட்டது அப்போ நான் சட்டமன்ற உறுப்பினர் இன்னும் தலைவர் மூப்பனாரெல்லாம் இருந்தார் நான் வந்து நான் என்ன சொன்னேன்னா ஏன் வந்து அப்படி செய்ய வேண்டாம் சுந்தரலிங்கத்தோட ஒரு பேர் தானே கேட்குறோம் இமானுவல் பேரில் ஒரு மாவட்டம் வைங்க சுந்தரலிங்கத்தில் ஒரு போர் பாக்கி நீங்கள் ஆறு பேர் வச்சுக்கணும் சொன்னேன் இல்லைங்க நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னார் சரி அப்போ நான் எல்லாரும் ஒரு முடிவு எடுத்து எடுத்தாச்சு அந்தெடுக்கப்பட்ட முடிவின்படி தமிழ்நாட்டில் எந்த கட்டிடங்களுக்கும் யாருடைய பெயரும் வைக்கக்கூடாது எந்த போக்குவரத்துகளுக்கும் பெயர் சூட்டக்கூடாது எங்கு சிலை எங்கே வைக்கக்கூடாது எல்லா சிலைகளையும் கொண்டு போய் இதில் தான் வைக்கணும் தான் தான் வைக்கணும்னு சொல்லி முடிவெடுக்கப்பட்டது ஆனால் இப்போ இதுக்கு வந்து திடீர் வந்து அந்த கிளப்பணும் ஏற்கனவே முடிவு எடுக்கப்பட்டது அன்னைக்கு வந்து முடிவு எடுக்கப்பட்டது அது இவருக்கு தெரியும் அன்னைக்கு அதுக்கு பிறகு பல நேரங்களில் அம்மையா ஜெயலலிதா விடத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு பேசுகின்ற பொழுது கூட இந்த பிரச்சனைலாம் வந்தபோது அவங்க முக்கியமான ஒரு கதை சொல்லியிருக்கிறாங்க அது இப்போ அது ஒரு குறிப்பிட்ட கதை நான் சொல்கிறேன் அப்போயே வந்து இந்த மாதிரி விமான நிலையத்துக்கு பெயர் வைக்கக்கூடிய மேட்டர் வந்து அது முடிவு செய்யப்பட்டு விட்டது ஆச்சா ஆனால் அதை மீண்டும் அது வந்து கிளப்புறது நியாயம் இல்லை சரியில்லை தமிழ் மக்கள் இப்போ வந்து கௌரவ கொலை பயன்படுத்தி பிரச்சனைகள் வரக்கூடிய நேரத்தில் இதெல்லாம் அவசியமற்றது அதனால வந்து அதை வந்து இது மீண்டும் கிளப்புறது எந்த விதத்தில் சரியாக இருந்தால் தோணுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுலேயும் அனைத்து கட்சி அக்டோபர் மாதம் இருபத்தஞ்சு அஞ்சு நடந்ததுங்க ஆறில் தான் நடந்தது அதனால வந்து முதல்ல சிலை வைக்கிறது எல்லா சிலையும் எடுக்க சொன்னாங்க ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்க எல்லா சாலைகளுடைய இருக்குது இல்லை கம்ப்ளீட்டாக தமிழ்நாட்டுடைய அனைத்தால் இங்கிருந்து நீங்கள் மதுரையில் இருந்து போடிக்காம் கம்ப வெள்ளம் உத்தம எதுக்கு நடு ரோட்டில் அத்தனை சிலை வச்சுக்கிறாங்க எல்லா சிலையும் எடுக்கலாமல்ல மதுரைக்குள்ளே இத்தனை சிலைக்கு மதுரைக்குள்ளே வந்து மிஜிரா கோட்ஸ் பக்கத்தில் வந்து இருந்த சிலையெல்லாம் எடுக்க சொல்லி ஆர்டர் போட்டாங்கல்ல ஏன் சார் எடுக்க மாட்டேங்கிறாங்க முதல்ல வந்து ஒரு நீதிமன்றம் ஒரு உத்தரவு போடுறது சொன்னால் அந்த உத்தரவை ஃபாலோ பண்ணணுங்க ஆல் பார்ட்டி மீட்டிங்கில் எடுத்து அதை வந்து சரி செய்யணும் அதை ஃபாலோ பண்ணாமல் அவர் ஒரு எக்ஸம்பல் பண்ணக்கூடாது ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ தமிழர்களை ஒற்றுமைப்படுத்தணும் முதல்ல மக்களுக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு வேலையில்லா திண்டாட்டம் படித்த இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய கிராமப்புறங்களில் மக்கள் மத்தியில் குடிநீர் பரிசு போராடுறாங்க வேலை கிடைக்காம பசியோடு பட்டியோடு கண்ணீர் வடிக்கிறாங்க பெண்கள் அதுக்கு பதிவு சொல்லணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் இந்த மாதிரி ஒரு நல்லாட்சி கொடுப்போம் அல்லது வந்து இதுக்கெல்லாம் மாற்ற கொடுப்போம்னு சொல்லணும் அதுபோக வந்து கிராமந்தோறும் ஆண்கள் வந்து மதுவால் சீரழிந்து போயிட்டாங்க சமூகத்தை வந்து நமக்கு வந்து பார்க்குற போது அதுவும் குறிப்பாக அடித்தள மக்களுடைய வாழ்வுனா நாங்கள் வந்து ஒரு ஒரு கூட்டத்தில் ஒரு முன்னூறுக்கிற வீடு இருக்குன்னு சொன்னால் முன்னூறு பெண்கள் வந்து ஆண்கள் வந்து அத்தனை பேரும் மதிமகத்தில் இருக்கிறான் அதனால் அவங்க வந்து உடல்நிலை கெடுத்துக்கிறாங்க பொருளாதார அழியுது இதையெல்லாம் பற்றி பேசுகிறாங்க நான் வந்து வந்தால் மதுவே வந்து ஒழிப்பேன்னு சொல்லலாம் அதையெல்லாம் விட்டு போட்டு மீண்டும் மீண்டும் சமூகத்துக்குள்ள பிளவுகளை உருவாக்கக்கூடிய கருத்துக்களை வந்து எந்த தமிழ்நாட்டில் வந்து பிரதான எதிர்கட்சி கட்சிகள் சொல்லக்கூடியவர்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அதனால் இந்த பெயரிடக்கூடிய விஷயங்கள் சிலை இந்த விஷயத்தில் முடிவு பொதுவான பெயர்களில் அழைக்கப்பட வேண்டும் நடக்கும் ஆண்டு அக்டோபர் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறில் அனைத்து கட்சி கூட்டத்தில் சென்னையில் எடுக்கப்பட்ட முடிவு தமிழ்நாடு அனைத்து சிலைகளையும் அகற்றி அருங்காட்சியகத்தில் வச்சிருங்க எந்த பெயரும் இடாதீங்க அந்த முடிவுக்கு வாங்க

இந்த பெயர் வைக்கிற கலாச்சாரம் இதெல்லாம் வந்து மீண்டும் மீண்டும் வந்து கீழே போறதுதான் மக்களை பிழைப்படுத்தக்கூடியதும் சின்ன ஆசைகளை தூண்டிவிட்டு அதன் மூலமாக ஓட்டு பாலிடிக்ஸ் தானே தவிர இதெல்லாம் ஒரு நல்ல முறை கிடையாது 嗯。Okay,